அரசு மற்றும் தனியார் நிறுவன வேலை வாய்ப்புகளின் முழு விவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம் Job Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்றைக்கி நாம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள VOC board ட்ரஸ்டில் ஒரு ஜாப் வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. அதை பற்றின முழு விவரத்தை பார்க்க போகிறோம். இந்த ஜாபோட post name Senior Deputy Chief Account Officer. இந்த ஒரு போஸ்ட்டுக்கு ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும் அவைலபிளாக இருக்குது. இந்த போஸ்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸோட டீட்டெயில்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா CA அல்லது CMA complete பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் 12 வருட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த சீனியர் டெபுட்டி சீஃப் அக்கௌண்ட் ஆஃபீஸருக்கு சேலரியாக 80,000த்துல இருந்து 2,20,000 வரைக்கும் ஒரு மாதத்துக்கு சேலரி வழங்குவாங்க. இந்த ஒரு ஜாபுக்கு மேக்சிமம் 42 வயசு கடந்திருக்கணும். இரண்டு வகையான செலெக்ஷன் ப்ராசஸ் இந்த ஜாபுக்கு வச்சுருக்காங்க. ஒன்று ரிட்டன் எக்ஸாம், இரண்டாவது